சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன்னை எச்சரிக்கவே இந்த சாயப்பா உன்னை தேடி வந்துள்ளேன். இன்று நான் சொல்கின்ற இந்த பொருளை நீ பத்திரமாக வைத்துக்கொள். ஏனென்றால் உன்னிடத்திலிருந்து திருடு போக நேரம் வந்துவிட்டது. அதனால் இதனை நீ பத்திரப்படுத்தி கொள்ளவில்லை என்றால் அதன் பிறகு சாயப்பா இது தொலைந்து விட்டதே என்று சொல்லி நீ வருந்த வேண்டிய நிலை உனக்கு வந்துவிடும். சாயப்பா எந்த ஒரு விஷயத்தையும் உனக்கு எச்சரிக்கை கொடுக்கும் பொழுது அதை நீ நிச்சயமாக காப்பாற்றிக்கொள். இல்லை என்றால் நாளை அழுது புலம்பிக் கொண்டிருப்பது எந்த பலனும் இல்லை என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நான் எத்தனையோ எச்சரிக்கைகளை தந்திருக்கின்றேன். எத்தனையோ முறை உன்னை சூழ்ந்து வருகின்ற துன்பங்களை எல்லாம் உனக்கு நான் முன்கூட்டியே தெரியப்படுத்தியிருக்கின்றேன். எல்லாவற்றையும் தாண்டி நீ இந்த வாழ்க்கையில் பலவிதமான துன்பங்களையும் கடந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்றால் அதற்கு காரணம் உன்னுடைய மனதில் நீ ஏற்றுக்கொள்கின்ற சில விஷயங்கள், இதையும் கடந்து செல்ல வேண்டும் என்று நினைக்கின்ற உன்னுடைய எண்ணங்கள் என்று இவை எல்லாமும் உன்னை சரிப்படுத்தி கொண்டிருக்கின்றது. உன் மனது எந்த அளவிற்கு தெளிவாக இருக்கின்றதோ அந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையில் உனக்கான பல நன்மைகளும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் உன் அப்பா என் வார்த்தைகளை நீ கேட்கும் பொழுது இது இன்னமும் உன்னை மனதளவில் தெளிவுபடுத்தும் அல்லவா? உனக்குள் இருக்கின்ற தம் தெம்பினை நான் அதிகப்படுத்த வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, சாய்பாபாவின் வார்த்தைகளை கேட்டு உனக்குள் உருவாகுகின்ற ஒரு மன தைரியம் எப்பொழுதும் நான் நன்கு அறிவேன். அதைத்தான் உன் வாழ்க்கையாக மாற்றிவிடவும் இந்த சாயப்பா நான் நினைக்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் அப்பா எதற்காக இத்தனை நுணுக்கமாக உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் தெரியுமா? நீ கையில் எடுத்துச் செல்கின்ற ஒன்றோ அல்லது உன் இல்லத்தில் இருக்கின்ற ஒன்றோ காணாமல் போகப் போகின்ற நேரம் வந்திருக்கின்றது. இந்த நேரத்தில் இதனை நீ என்னவென்று உன் அப்பா என்னிடத்தில் தெரிந்து கொள். இல்லையென்றால் என் குழந்தையின் வாழ்க்கையில் தான் தொலைத்து விட்டோம் என்பது கூட தெரியாமல் நீ இருந்து கொண்டிருப்பாய். என் குழந்தையே, எந்த விஷயங்களும் நமக்கு நிரந்தரமாக இருக்கும் என்று நாம் எண்ணிவிட முடியாது. ஆனால் அதற்காக நாம் நம்மை அறியாமல் ஒரு விஷயத்தை நம்மிடத்தில் இருந்து தொலைக்கக்கூடாதல்லவா? இங்கு நான் பல பேரை பார்த்துவிட்டு அதிகப்படியான பொருட்களை தன்னிடத்தில் வைத்திருப்பதனால் தனக்கு எது இருக்கிறது, எது தன்னை விட்டு தொலைந்து விட்டது என்பதனை கூட இவர்களால் கண்டுபிடிக்க முடிவது கிடையாது. அந்த அளவிற்கு இவர்களின் கவனம் இருந்து கொண்டிருக்கின்றது. கையில் வைத்திருப்பது ஒரு சிறிய குண்டூசியாக இருந்தாலும் கூட அந்த பொருளை தொலைத்தால் அது உனக்கு தெரிய வேண்டும். அப்படி எப்பொழுதும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த நேரத்தில் உன்னிடத்திலிருந்து தொலையக்கூடிய ஒரு விஷயத்தை நான் முன்கூட்டியே உனக்கு சொல்கின்றேன். ஆனால் நிச்சயமாக இதில் உன் கவனம் இருக்க வேண்டும். என்னவென்று ஏதுவென்றும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு உன் அப்பா நான் இருக்கும் பொழுது இதையெல்லாம் உனக்கு நான் தெரியப்படுத்தாமல் சென்று விடுவேனா? இந்த விஷயங்களை எல்லாம் என்னவென்று நான் சொல்லிவிடாமல் போய்விடுவேனா?
என் குழந்தையே, எப்பொழுதும் உன் கவனம் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை மீது இருக்கும் பொழுது உன்னை எதுவும் விட்டு சென்று விடாது. உன்னை விட்டு எந்த விஷயங்களும் வேறெங்கும் சென்று விடாது. அதே நேரத்தில் என் குழந்தை, எதையும் இந்த வாழ்க்கையில் நாம் தொலைத்து விடக்கூடாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்ல நேரம் உனக்கு வரும்பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கான நம்பிக்கைகளை ஒரு சேர கொடுத்துவிடும் என்பதனை மறந்து விடாதே. இப்பொழுதெல்லாம் இது போன்ற விஷயங்கள் உனக்கு தெரிய தொடங்கி இருக்கின்றது என்றால் நிச்சயமாக இதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ உணர வேண்டும். உனக்காக நான் வருகிறேன் எந்த சூழ்நிலையிலும் என்பதனை நீ தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். சாயப்பா இதையெல்லாம் சொல்ல வேண்டும் என்ற அவசியம் என்ன வந்தது? இதை தெரியப்படுத்தினால்தான் என் குழந்தை தன் வாழ்க்கை காப்பாற்றிக் கொள்ளும் என்பதற்காகத்தானே இந்த சாயப்பா இத்தனை மனக்கெட்டு உன்னை தேடி வந்திருக்கின்றேன். அதை நீ உணர்ந்திருப்பது உண்மையென்றால் என்ன சொன்னாலும் சாய்பாபாவின் வார்த்தைகள் உனக்கு உண்மை இருக்கும் என்று நம்பி என்னை தேடி வந்திருப்பாய். அதுவா என்னை நான் யாரை தேர்ந்தெடுத்து உன்னிடத்தில் பேச வைத்திருக்கிறேன், எந்த குழந்தை மூலமாக நான் மனதில் நினைப்பதை உன்னிடத்தில் தெரியப்படுத்தி கொண்டிருக்கின்றேனோ, உனக்கும் எனக்கும் இடையிலான பாலத்தை யார் உருவாக்கி கொடுக்கின்றார்களோ அவர்களை பற்றி பேசுவதில் எந்த நியாயமும் கிடையாது. சாயப்பா அவ்வளவு சுலபமானவன் அல்ல. யார் மூலமாக உன்னை தேடி வருபவனும் அல்ல. நான் ஒருவரை தேர்ந்தெடுத்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக அதில் இருக்கின்ற ஆழமான அர்த்தத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். யாரின் வார்த்தை உன் மனதை தொடுமோ, யாரின் வார்த்தைகள் உன் ஆழ் மனதில் இருக்கின்ற சிந்தனைகளை தட்டி எழுப்புவோ, அவர்களால் மட்டும்தான் இந்த சாய்பாபாவின் வார்த்தைகளை வெளிக்கொண்டு வர முடியும். அவர்களால் மட்டும்தான் சாயப்பா இருப்பதை உனக்கு உணர்த்த முடியும். அதனால் இப்பொழுது உன் முன்னால் பேசிக் கொண்டிருக்கின்ற அந்த வார்த்தைகளை நீ சரியாக கேட்டு உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதை நீ நிச்சயமாக தெரிந்து கொண்டால் அது போதும். உன்னோடு என்றும் நான் இருப்பதை நீ உணர்ந்து விடுவாய். உன்னோடு என்றும் நான் வருவதை நீ தெரிந்து கொள்வாய். எந்த நிலையிலும் அப்பா உனக்கான நம்பிக்கைகளை ஒரு சேர கொடுப்பான் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நம்மிடத்திலிருந்து தொலைந்து போகக்கூடிய ஒரு பொருளை கூட நாம் தெரிய முடியாமல் இருக்கின்றோம். அப்படியென்றால் நிச்சயமாக எங்கோ உன் வாழ்க்கையில் ஒரு தவறு நடந்து கொண்டிருக்கின்றது. எங்கோ உன் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கின்றது. அதனால் இந்த நொடியிலேயே இதனை நீ என்னவென்று உணர்ந்து அதனை திருத்திக்கொள். இப்பொழுது இதிலிருந்து நீ வெளிவரத் தொடங்கிவிடு. இனி என்னவானாலும் சரி, உனக்கான விஷயம் அத்தனையும் இந்த சாய்பாபாவின் மூலமாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு கைகூடி வந்திருக்கின்றது. அப்பா எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை நான் நல்லபடியாக தந்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை முதலில் புரிந்து கொண்டால் எந்த விஷயமும் உன்னை காயப்படுத்தாது. எந்த ஒரு வார்த்தைகளும் உன் மனதை வேதனைப்படுத்தான். அவர் அவர்களுக்கு இருக்கின்ற குணங்களை அவர்கள் வெளிப்படுத்தி செல்வார்கள் என்பதனை புரிந்து கொண்டு உன்னுடைய பொறுமையினால் உன் வாழ்க்கையை நீ வென்று காட்ட வேண்டும். பொறுமை இழக்கும் பொழுது வாழ்க்கை உன்னை எது போன்று காண்பிக்கும் என்பதனை சற்று சிந்தித்துப்பார். உனக்குள் இருக்கின்ற நல்ல குணங்கள் எல்லாம் அங்கே மறைந்து, உனக்குள் இருக்கின்ற நல்ல எண்ணங்களை எல்லாம் அங்கே மறைத்து உனக்கான கெட்ட எண்ணங்கள் வெளியே வந்துவிடும்.
உனக்குள் இருக்கின்ற சில விஷயங்கள் வெளியே வர தொடங்கிவிடும். நீ நீயாக இருந்து இந்த வாழ்க்கையில் அடைய வேண்டும் என்று நினைக்கின்ற பல விஷயங்கள் உனக்கு நிச்சயமாக பெரும் மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும் என்று நீ நினைப்பது உண்மையென்றால் என் குழந்தையே, தேவையுள்ள இடத்தில் மட்டுமே நீ இருக்க பழகு. தேவையில்லாத இடத்தில் இருக்கும்பொழுது உனக்கான மரியாதை என்பது ஒரு பொழுதும் அங்கு கிடைப்பதில்லை. உன்னுடைய உழைப்பிற்கான மரியாதையும் உனக்கு கிடைக்கப் போவதில்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, இன்னொருவரை காயப்படுத்தி அதிலிருந்து ஒரு சந்தோஷம் உனக்கு கிடைக்கும் என்றால் அந்த சந்தோஷத்தை வைத்து நீ எதையும் சாதிக்க முடியாது. யார் உன்னை நம்பி இருக்கிறார்களோ அவர்களிடத்தில் எப்பொழுதுமே நல்ல சிந்தனைகளை வெளிப்படுத்த வேண்டும். அவர்கள் மனதில் நாமும் சந்தோஷத்தை விதைக்க வேண்டுமே தவிர ஒருபொழுதும் நமக்குள் இருக்கின்ற ஆவேசத்தையும் ஆத்திரத்தையும் வெளிப்படுத்தினோமானால் நாளை இது உன் வாழ்க்கையை பாதித்துவிடும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உன்னோடு இருக்கின்ற இந்த நேரங்களை நீ என்னவென்று உணர்ந்துவிட்டால் இனி உன்னை சுற்றி வருவதையெல்லாம் நிச்சயமாக உன்னால் என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். சாயப்பா நீ தொலைக்கப் போவதாக சொன்ன விஷயம் என்னவென்று இப்பொழுது நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் அன்பு குழந்தையே, ஒரு சிலரோடு உன்னுடைய பழக்கம் சில காலமாக சற்று தவறான பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இவர்கள் உனக்கு காண்பித்துக் கொடுக்கின்ற விஷயம் சரியான விஷயமாக இந்த சாயப்பாவிற்கு தோன்றவில்லை. என் குழந்தையே, எதுவாக இருந்தாலும் அதை நாம் நமக்கானதாக மாற்றிவிட முடிவு செய்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் நமக்கானதாக அது மாறும் பொழுது இது நம் வாழ்க்கையை என்னவாக மாற்றும் என்பதனை யாரும் எண்ணி விடுவதில்லை. எல்லா சிந்தனைகளையும் எல்லா சூழ்நிலைகளையும் உணர்ந்து நீ வாழ பழகிக்கொள்ள வேண்டும். சாயப்பா சொன்னது போல என் குழந்தை, நீ உன்னுடைய தன்னம்பிக்கையை இழந்து கொண்டிருக்கின்றாய். உன்னிடத்திலிருந்து உன் தைரியம் காணாமல் போய்விட்டது. உன்னிடத்திலிருந்து உன்னுடைய நம்பிக்கையும் உன்னை விட்டு செல்ல தொடங்கிவிட்டது. உன்னிடத்தில் இவர்கள் பேசுகின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றுமே உன்னை எதிர்மறையான சிந்தனைகளை நோக்கி அழைத்துச் சென்று கொண்டிருக்கின்றாயோ அந்த மனநிலையோடு அத்தனை விஷயங்களையும் நீ எதிர்கொள்ளும் பொழுது உன்னை தேடி வருகின்ற பல விஷயங்கள் நிச்சயமாக உனக்குள் பல மாற்றங்களை கொடுக்கும். நீ எதை தொலைத்தாலும் அந்த விஷயம் மட்டும் உனக்கு புரிய வந்துவிட்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் எல்லாம் ஒரு சேர கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ வருந்துவதை எல்லாம் நிறுத்திவிட்டு இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரி செய்து கொள்ள வேண்டிய கால நேரம் வந்துவிட்டது. அடுத்தவர்களின் வார்த்தைகளை கேட்டு எந்த ஒரு விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் நீ தொலைக்காதே. அடுத்தவர்களின் பேச்சை கேட்டு எந்த ஒரு நன்மைகளையும் நீ விட்டுவிடாதே. உனக்கென இருக்கின்ற இந்த ஒரு வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ வேண்டும். என் குழந்தையே, வெளியில் எப்பொழுதுமே சென்று வரும்பொழுது எந்த ஒரு விஷயத்தையும் நீ தொலைத்து விடக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தையும் இந்த வாழ்க்கையை நீ விட்டுவிடக்கூடாது. ஒரு சிறு பொருளாக இருந்தாலும் கூட வெளியில் எதை எடுத்துச் செல்கின்றோமோ மீண்டும் அதை நாம் கைகளில் கொண்டு வந்து வருகிறோமோ என்பதில் கவனம் இருக்க வேண்டும்.
எப்பொழுதுமே தொலைத்துவிட்ட பிறகு அது கிடைக்கும் என்பது நிச்சயமாக நம்பிக்கையாக இருக்காதல்லவா? அடுத்தவர் கைகளுக்கு சென்றுவிட்டால் அதன் பிறகு அது உனக்கு சொந்தமானது அல்ல என்பதனையும் முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை மதிக்காத இடத்தில் ஒரு நொடி பொழுதும் இருக்க நினைக்காத உனக்கு மரியாதை கிடைக்காத இடத்தில் எப்பொழுதுமே என் குழந்தை நீ வாழ நினைக்காதே. யாரிடத்திலும் கெஞ்சி கேட்டு எந்த ஒரு மரியாதையும் பெற வேண்டும் என்ற அவசியம் இங்கு யாருக்கும் கிடையாது. அவரவர்களுக்கு உரியது அவரவர்களுக்கு நிச்சயமாக நல்லபடியாக வந்து சேர வேண்டும். நீ சேர்ந்து இருக்கின்ற இந்த மனிதர்களோடு சேர்ந்து நீ உன்னுடைய மரியாதையும் சேர்த்து தான் தொலைக்கப் போகிறாய். அதனால் எப்பொழுதுமே எதை செய்கிறோம், யார் சொல்வதை கேட்கிறோம் என்பதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எதையும் கடந்து இந்த வாழ்க்கையை நாம் நிச்சயமாக வாழ வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டாய் எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.